ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் எப்படி கோதுமை மாவு அவிச்சு புட்டு செய்ய போகிறேன்றதை உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டாக வந்து இப்படி ஒரு இட்டலி குப்பரை இல்லைன்னா ஏதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரம் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து தண்ணி ஒரு காவாசி போல் நிறச்சி எடுத்துக்கிறேன். அப்புறம் வந்து இப்படி உள்ள ஸ்ட்ரெயினர் ஏதாவது எடுத்துக்கோங்க, அகலமான ஸ்ட்ரெயினர். அந்த ஸ்ட்ரெயினர் வந்து உங்களுக்கு இந்த பாத்திரத்தில் பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கணும். ஸோ பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக நிற்கிது. அதுக்கப்புறமா அடுப்பை ஆன் பண்ணி விட்டுற போகிறேன். தண்ணி கொஞ்சமாக சூடாகணும். ஆன் பண்ணிவிட்டு இங்கே வந்து கோதுமை மாவு பார்த்திங்கன்னா அப்படி பேக்கெட்டில் வருது. அதனால எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த மாவு வந்து நம்ம வந்து இப்படி இதில் இப்படி தான் நம்ம வைக்க போகிறோம். அதனால அவியறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால நான் என்ன செய்ய போகிறேன், இந்த fork-ஐ வச்சு சின்ன சின்ன ஓட்டைகள் போட்டுக்க போகிறேன். பாருங்கள், ரொம்ப இல்லை, சும்மா குத்தி குத்தி அங்கனங்கன குத்தி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் வந்து இப்படி பார்த்தீங்கன்னா இப்படி குத்தி விட்டுக்கிட்டு, ஸோ அதே மாதிரி இந்த பேக்கெட்டையும் நான் குத்தி விட போகிறேன். பாருங்கள், ரொம்ப இல்லை, ஒரு 4 போட்டால் போதும். அப்புறம் வந்து இந்த சைடில் ஒரு 2, வேறு குச்சி மாதிரி இருந்தால் கூட ஓகே, ஒரு கம்பியை வச்சு செஞ்சுக்கலாம். எனக்கு fork ஈஸியாக இருக்கிறனால fork-ஐ வச்சு நான் செஞ்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஈவனாக போட்டாச்சு, கொட்டாது. இது இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், தண்ணி கொஞ்சம் சூடானோன்னே இதில் நான் இப்போ வச்சுக்க போகிறேன். இதை மூடி வச்சுருவோம். இது வந்து ஒரு 3/4 மணி நேரம் அப்படியே அவிய விட போகிறோம். பார்த்தீங்கன்னா பாருங்கள், மாவு அவிஞ்சிருச்சு. ஒரு 3/4 மணி நேரம் தான் நான் வச்சேன். ஸோ இப்போ இதை எடுத்துக்குவோம். ரொம்ப பேர் நினைப்பீங்க இப்படி இந்த பேக்கெட்டில் வைக்கிறது ஆரோக்கியம் இல்லைன்னு. பட் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. இப்போ பிரிண்டிங் வந்து உள்ளுக்கு வெளியில் இருக்குது, உள்ளுக்கு வந்து ஒரு மையம் ஒன்றும் இருக்காது, பிளெயினாக தான் இருக்கும் இந்த பேப்பர். அதனால இது கொஞ்சம் ஓகேயாக இருக்குது. நான் இவ்வளோ நாளும் இப்படி தான் செஞ்சுட்டு வரேன். இது வந்து இங்கே ஈஸியாகவும் இருக்குது. பாருங்கள், இப்போ பிரிக்க போகிறேன்.
இப்போ ஃபுல்லாக பேப்பரெல்லாம் பிரிச்சுட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணுறேன். இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு rolling pin-ஐ வச்சு ரோல் பண்ணி எடுக்க போகிறேன். எல்லாமே நல்லா மெல்லிசாக நொறுக்கி எடுத்துட்டோம். இதை வந்து இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா நல்லா சலிச்சிக்க போகிறேன். பார்த்திங்கன்னா இப்போ சின்ன சின்ன குருணியாக வந்திருக்கு. இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் ஆக்கிக்க போகிறேன்.
அரைச்சி எடுத்துட்டேன். எடுத்த பிறகு இதை சலிச்சு எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு ஈஸியான மெத்தட் தான்.
ஸோ ரொம்பவே குயிக் இது. பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கட்டி இருக்குது. ஸோ அதை நம்ம திருப்பி மிக்சியில் போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப முக்கியம், மாவு அவிக்கும் போது கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே அரிச்சு எடுத்துருங்க. இல்லைன்னா கட்டி பத்திரும். கட்டி பட்டுட்டா உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும் அப்புறம். ஸோ பார்த்தீங்கன்னா அரைச்சி முடிச்சாச்சு. கொஞ்ச நேரம் ஆற விட்ட பிறகு இப்படி ஒரு கண்டெய்னரில் வந்து அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். ஸோ நமக்கு வந்து தேவையான நேரம் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த மாவுலேயே கொஞ்சம் உங்களுக்கு அவிச்ச கோதுமை மாவு புட்டு எப்படி செய்கிறேன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ அதனால் நமக்கு கொஞ்சம் மாவு தேவை. அதை நம்ம மீதம் வச்சுட்டு மிச்சத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மூடி வச்சுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா இந்த மாவுக்கு வந்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருக்கு. ஸோ இந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு கிண்டி எடுத்துக்க போகிறேன். கை யூஸ் பண்ணாங்க, இப்படி ஒரு fork யூஸ் பண்ணுங்க, ஏன்னா தண்ணி கொதிக்குது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும் புட்டுக்கு. இடியப்பம்னா பரவாயில்ல, ஃபுல்லாக விட்டுறலாம். ஆனால் புட்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடணும். ஸோ இப்போ ஃபோக்கை விட்டுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கையால் கொஞ்சம் பிசைஞ்சிக்க போகிறேன். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது இன்னும். பார்த்தீங்கன்னா இப்போ ஓரளவு எல்லாமே ஒன்றா சேர்ந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஓரளவு மாவெல்லாம் சேர்ந்துருச்சு. இதில் வந்து நான் இப்போ துருவின தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தேங்காய் பூ சேர்த்தா புட்டு கொஞ்சம் வாசமாக இருக்கும். ஸோ இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். மாவு வந்து கையில் ஒட்டக்கூடாது, அதுதான் அந்த புட்டோட வந்து சீக்ரெட் ரெசிபி. பாருங்கள், நல்லா பூ பூ மாதிரி உதிருது. ஸோ ஒன்றா சேரணும், ஆனால் வந்து ஒட்டக்கூடாது. ஸோ அதுக்கு தான் தேங்காய் பூ சேர்த்துக்கிறது. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம்.
இப்போ மாவு ஸ்டீம் பண்ண அந்த சட்டியிலே நம்ம வச்சுக்க போகிறோம். பார்த்திங்கன்னா அதே ப்ரொசீஜர் தான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற புட்டு மாவை வந்து இதில் போட்டு ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம்.
இது அவ்வளவுமே எனக்கு வந்து போதுமாக இருக்கும் அப்படியே கொட்டி ஸ்டீம் பண்ணுறதுக்கு. ஏன்னா அது கொஞ்சம் பெரிய பாத்திரம்னால இது ஓகே. சின்ன பாத்திரம் வச்சுருக்கிறவங்க வந்து ரெண்டாக போட்டுக்கலாம், ரெண்டாக போட்டு வச்சுக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. இப்போ நான் என்ன செய்வேன்னு சொன்னால் நடுவில் கொஞ்சம் இடைவெளி விடுவேன். ஏன்னா வந்து கொஞ்சம் ஸ்டீம் வந்து மேலே போகிறதுக்கு. ஸோ நீங்கள் இப்படி செய்து பாருங்கள். அப்புறம் இதை இப்போ மூடி அவிய விடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா புட்டு வந்து நல்லாவே அவிஞ்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். தொட்டு பார்த்தாலே பம்ப் ஆகும். அதை வச்சு கண்டுபிடிக்கலாம். இல்லைன்னா ஒரு கொஞ்சம் இப்போ இப்படி பார்த்தாலே அவிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இந்த சுவையான புட்டை நாங்கள் இப்போ டேஸ்ட் பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் வந்து நிறைய உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.